அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அபி ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ராகவ் வந்து பார்க்குறாரு. என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இந்த முரளியை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் எப்போ நம்மக்கிட்ட மாட்டுவான், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் பண்ணவே முடியல அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத சரியா, கண்டிப்பாக அவன் மாட்டுவான், அவன் இனிமேல் நம்மக்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், கடைசியில் நம்ம தோற்று தான் போகிறோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நம்ம தோற்று போகிறோம் தான் கரெக்டு தான் அபி, ஆனால் அவனுக்கு நேரம் வரணும், அவன் கண்டிப்பாக மாட்டுவான். அக்காவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே அவன் கெட்டவன் நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கண்டிப்பாக முடியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. முடியும் அபி, கண்டிப்பாக முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. முரளி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், இந்த நகை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம், எப்படியாவது நம்ம திருடனை வர வச்சு அந்த நகை எல்லாத்தையுமே நம்ம திருடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அந்த திருடனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாரு, நைட்டு நீ இங்கே வந்துரு, நீ வந்த உடனேயே நான் அப்படியே வெளியே இருந்து பார்த்துட்டே இருப்பேன், பார்த்துட்டு நான் சொல்கிறேன் எந்த ரூம்குள்ளே நீ போய் திருடணும்னு சொல்லிட்டு அங்கே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. ஆ சரி, நைட்டுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடனும் சொல்கிறாரு. அவன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு சுற்றி சுற்றி. அப்படியே தூங்குறாங்க அஞ்சலி. ஆ தூங்குறாளா தூங்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி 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 பார்த்துட்டே இருக்காரு. அப்பா ஒரு வழியாக அஞ்சலி தூங்கிட்டா, இப்போ நம்ம வெளியே போனோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து பொறுமையாக சுற்றி சுற்றி பார்க்குறாரு. யாருமே இல்லை. அப்படியே போகிறாரு. போயிட்டு வெளியவே பார்க்குறாரு. எப்போ அந்த திருடன் வருவான், சீக்கிரமே வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. கண்டிப்பாக யாருக்கிட்டையும் அவன் மாட்டிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே அந்த ரூமையை சுற்றி சுற்றி வராரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சுந்தரி கேட்குறாங்க, அம்மா நீ என்ன இந்த நைட்டில் எப்படி சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை, நான் அந்த நகையெல்லாம் எடுத்து விற்றுட்டேன், அஞ்சலியோட நகையெல்லாம், அதனால திருடனை வர சொல்லியிருக்கேன். அவன் வந்து இருக்கிற காலி டப்பாலாம் எடுத்துகிட்டு போயிட்டா, திருடன் வந்து நகையெல்லாம் திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அத்தை, நீங்கள் அந்த பக்கம் ஒளிஞ்சிக்கோங்க, நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன். அந்த திருடன் வரும்போது நம்ம கரெக்டாக ரூமை காட்டணும், அப்போ தான் அவன் அங்கே இருக்க அந்த பொருளை எல்லாத்தையுமே எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ம் சரி சரி, நான் அந்த இருட்டில் அங்கே ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்த பக்கம் முரளி ஒளிஞ்சிக்கிறாரு. அப்படியே அந்த திருடன் வரான். வந்துட்டியா வந்துட்டியா, இங்கே வா, அங்கே பாரு, இந்த ரூம் தான், இந்த ரூம்குள்ளே தான் போயிட்டு நீ திருடணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆ சரிங்க, எல்லாமே ஓகேவா, எடுத்துட முடியும்ல டப்பாலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கு, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே அந்த திருடன் போகிறான். போயிட்டு அப்படியே அந்த மாதிரி சுற்றி சுற்றி பார்க்குறான். தூக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பீரோவை திறக்கிறான். திறக்கும் போது அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இது சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்து சுற்றி இருக்க எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. எல்லாரும் ஓடி வராங்க, பதட்டமாக கத்துறாங்க அப்படியே. என்ன என்னக்கா என்னக்கா அப்படின்னு ராகவ் எல்லாருமே அப்படியே டென்ஷனாக கேட்குறாங்க. இல்லை ரூம்குள்ளே யாரோ திருடன் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. என்னது திருடனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ரூம் அப்படியே தாப்பால் போடுறாங்க. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டுமே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி ஒரு மாதிரி அப்படியே பதட்டமாக யோசிச்சுட்டு இருக்காரு.
ராகவ் எல்லாருமே வராங்க. வந்துட்டு அப்படியே ரூம்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த ரவுடி அப்படி தேடுறாங்க. தேடினா ஒரு ஓரமாக ஒளிஞ்சிட்டு இருக்கான். அவனை அப்படியே அடித்து பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அபி எல்லாருமே சேர்ந்து அவனை அப்படியே இழுத்துட்டு வந்து முட்டி போட வைக்கிறாங்க. அப்படியே லைட் போடுறாங்க. போட்டோடைய அஞ்சலி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. இருக்கும்போது அப்படியே பார்க்குறாங்க. எதுக்காகடா எதுக்காக என்னோட அக்காவோட ரூம்குள்ளே பூந்த அப்படின்னு சொல்லிட்டு ராகவ போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்படியே முரளி பார்க்குறாரு. ஐயோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க சுந்தரியும், ஐயோ முரளி நல்லா மாட்டிக்கிட்டானே, கண்டிப்பாக இவனால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காங்க. சொல்லுங்கடா சொல்லுங்க, உங்களை யார் இந்த ரூம்குள்ளே பூந்து எல்லாத்தையுமே எடுக்க சொன்னது யார், யார் அனுப்புனா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அவனுங்க உண்மையை சொல்லவே இல்லை. சரி அந்த பாக்ஸ் எல்லாம் எடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அபி. பார்த்தா அதில் நகையே இல்லை. என்ன இது நகை எதுவுமே இல்லை, எங்கடா என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் உங்கள் கண் எதிர்க்க இப்போ தான் நான் திருடிட்டு வரேன், அதுக்குள்ளே எதுவுமே இல்லை, நான் எதுவுமே எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நகையெல்லாம் எங்கே, எல்லா நகையும் இதுக்குள்ளே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. எங்கடா இதுல இருந்த நகை எல்லாமே எங்கே அப்படின்னு அபி எல்லாருமே சேர்ந்து அந்த ரவுடி அப்படியே மிரட்டுறாங்க. இல்லைங்க இதில் நகைலாம் எதுவுமே கிடையாது, காலி பாக்ஸாக தான் இருக்குது, நானே இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறான். இல்லை இல்லை நகைலாம் இதில் தான் வச்சேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த ரவுடியை மிரட்டுறாங்க. உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முழிக்கிறாரு. என்ன ஐயோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே டென்ஷனாக அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி அப்படியே மிரட்டிகிட்டே இருக்காங்க. இதுக்கும் மேலே இவங்ககிட்ட கேட்கறதுல எந்த யூஸுமே இல்லை, நீங்கள் வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, இவங்களை வந்து நம்ம போலீஸில் வந்து ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அந்த ரவுடி எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ நீங்கள் போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ணாதீங்க, நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம் அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறாங்க. சொல்லு உண்மையை சொல்லு, யார் உன்னை வந்து இந்த நகையெல்லாம் எடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து அனு எல்லாருமே கேட்குறாங்க. இந்த வீட்டில் இருக்கவங்க தான் அப்படின்னு ரவுடி சொல்கிறது. என்னது இந்த வீட்டில் இருக்கவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாங்க எல்லாருமே. அப்படியே முரளி யோசிக்கிறாரு, ஐயோ இவன் நம்மளை நல்லா மாட்டி விட்டுருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு அப்படியே முழிக்கிறாரு. யாரு சுந்தரி நீ தானா, நீ தான் இந்த வேலைலாம் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும், என்கிட்ட நீ நகை கேட்டுகிட்டே இருந்த அதனால இந்த மாதிரிலாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா அப்படியே திட்டுறாரு. என்னங்க நான்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை, நீங்கள் ஏமெல்லாம் பழி போடாதீங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அந்த அம்மாலாம் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறாரு. அப்போ யார் தான் உன்னை இருக்க சொன்னா சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அந்த ரவுடி அப்படியே மிரட்டுறாங்க. அப்போ அந்த ரவுடி சொல்கிறாரு, அதோ அங்கே நிற்கிறாரு அவரு தான் அப்படின்னு முரளியை கை காட்டுறாங்க. என்னது இவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் இவர் தான் இந்த வீட்டில் வந்து என்னை திருட சொன்னார் அப்படின்னு அந்த திருட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டான். ஐயோ இவன் என்ன கரெக்டாக கை காமிச்சு என்னை மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுகிறாரு முரளி. ஆமாம் ஆமாம்மா நான் தான் நான் தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு.
தயவு செய்து எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் என்ன தெரியுமா பண்ணேன், நீங்கள் தானே அஞ்சலி சொன்னீங்க நம்ம கௌரவமாக வாழணும்னு சொல்லிட்டு, அதனால் உங்களோட நகை எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஒரு ஒரு ஷேர் மார்க்கெட் அதில் நான் போட்டேன். போட்டால் உடனே நிறைய காசு கிடைக்கும்னு சொன்னான். அதனால தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஆனால் போ போட்ட எல்லா பணமும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் இந்த நகையை விற்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க உங்ககிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சுற்றி இருக்க எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அபி, ராகவ் எல்லாருமே, எதுக்காக நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவ்வளோ நகையை கொண்டு போய் இப்படி அழிச்சிருக்கீங்க அப்படின்னு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. அனு எதுவுமே பேசவே இல்லை. பாட்டியும் திட்டுறாங்க. என்ன மாப்பிள்ள நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி அப்படியே கோவமாக உள்ளே போகிறாங்க. அஞ்சலியும் பேசவே இல்லை, அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. அந்த ரவுடிங்க அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமுக்கு போன உடனே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், இவன் இவன் நல்லவனே கிடையாது, அக்காவோட மொத்த நகையும் கொண்டு போய் அழிச்சு வச்சிருக்கான், இவன் எவ்வளோ ஒரு ஃப்ராடாக இருக்கான், இந்த ஃப்ராடி அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சீக்கிரமாகவே இவனை பற்றி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இப்பயே போய் அக்கா கிட்ட உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஐயோ என்னங்க அந்த தப்பை மட்டும் நீங்கள் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, உங்களுக்கே தெரியும் அஞ்சலி அக்காவை டாக்டர் செக் பண்ணிட்டு என்ன சொன்னாங்க, அவங்க கொஞ்சம் வீக்காக இருக்காங்கன்னு சொன்னாங்க, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாம போய் ஏதாவது சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஆகிட்டா நம்மளால தாங்க முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இவன் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது தாங்க முடியுதா, பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்குது, எவ்வளோ கோவம் வருது தெரியுமா, என்னால் முடியவே இல்லை அப்படின்னு ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எல்லாருக்குமே தெரியுது அவன் கெட்டவன் சொல்லிட்டு. அவனுக்கான நேரம் சீக்கிரமாக வந்துடும், கண்டிப்பாக அவனை பற்றின எல்லா உண்மையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த சங்கர் எப்படியாவது எழுந்துக்கணும், சீக்கிரமாக எழுந்துக்கணும், எழுந்து அவர் வாயால் உண்மையை சொன்னால் கண்டிப்பாக அஞ்சலி அக்கா நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நான் அடிக்கடிக்க போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரேன், அவர் சரியாகிறாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி அபி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ராகவும் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு அக்காவை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க தெரியுமா, அவன் இல்லைன்னா அக்கா எப்படி தாங்க போகிறாங்கன்னு தெரியல, குழந்தையும் பிறந்து அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை மனசால் அனுபவிப்பாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அந்த மாதிரி ஒரு கெட்டவனோட சேர்ந்து வாழும்போது தான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அவனை விட்டு அவங்க பிரிஞ்சா நல்லா தான் இருப்பாங்க, நாம தான் இருக்கோம்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு கோவம் தாங்கவே முடியல, அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயோ எப்படியாவது அஞ்சலியை சமாதானப்படுத்தணும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிக்கிறாரு. அப்படியே அழ அழற மாதிரி அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே தொடச்சிட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு பக்கத்தில் உட்கார்றாரு. அஞ்சலி எதுவுமே பேசவே இல்லை, வேற பக்கம் அப்படியே திரும்பி உட்காந்துக்கிறாங்க. என்ன அஞ்சலி ஆமாம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. அப்படியே பார்க்கவே மாட்றாங்க. நான் பண்ணது தப்பு தான் ஆமாம்மா, ஏதோ ஒரு மாதிரி கோவத்தில் பண்ணிட்டேன், எனக்கு எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்தது, உங்களை நல்லா பார்த்துக்கணும்னு நான் நினச்சேன், அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
எதையுமே அஞ்சலி கவனிக்கவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே ரூமுக்கு போகிறாங்க. அனுக்கு அப்படியே கோவமாக வருது. அவன் எவ்வளோ ஃப்ராடாக இருந்தால் இவ்வளோ நகையை அழிச்சிருப்பான், அதுவும் என்னமா பிளான் பண்ணியிருக்கான், ஒரு திருடனை வர வச்சு நகையை திருடுற மாதிரி காலி பாக்ஸை வச்சுருக்கான். ஐயோயோ அம்மாம்மா, இவனை மாதிரிலாம் யாராலையுமே யோசிக்கவே முடியாது. இவன் சரியான பயங்கரமான கிரிமினலாக இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அவனை பற்றி தான் நமக்கு எல்லாமே தெரியும்ல, அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஆகாஷ் சொல்கிறாரு. ஆமாங்க, எனக்கு அஞ்சலி அக்காவை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அவனுக்கு சீக்கிரமாகவே ஒரு முடிவு கட்டலாம் அனு, நீ கவலைப்படாத அப்படின்னு அங்கேருந்து சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே போகிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி அனு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் போய் உட்காந்துட்டு இருக்காரு முரளி. தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அம்மம்மா, நான் பண்ணது தப்பு தான், என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காதீங்க, நீங்கள் பேசலைன்னா என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், நான் கண்டிப்பாக உன் நகையை எடுத்து கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. நீங்கள் கொடுப்பீங்க அம்மம்மா, எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஜெயிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணேன். ஆனால் இப்படி ஆகும், லாஸ் ஆகும்னு எனக்கு தெரியாது அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. நாலு பக்கமும் யோசிக்கணும். ஏன்னா நம்ம பணத்தை போடுறோம், அந்த பணம் எடுக்க முடியுமா முடியாதா எல்லாமே யோசிச்சு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். இப்படி பண்ணிட்டு வந்து சாதாரணமாக சொல்கிறீங்க எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பணத்தை எப்படி சம்பாதிக்க முடியும், நாங்கள் அதை அந்த பணம் என் தம்பி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நான் கண்டிப்பாக அந்த நகை எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கெஞ்சுறாரு. இல்லை உங்களுக்கு ரொம்ப கோவமாக இருந்தால் என்னை வேணா நாலு அடி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கையை பிடிச்சி அப்படியே மேலேயே அப்படியே அடிச்சுக்கிறாரு. என்னங்க என்னங்க பண்ணிடுறீங்க, விடுங்க விடுங்க என் கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கையை எடுக்கிறாங்க. நான் உங்களை அடிக்கணும்லாம் நான் நினைக்கவே இல்லை, ஆனால் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என்னால் நீங்கள் பண்ணதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளே, இவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காரு. இங்கே பாருங்க அம்மம்மா, இனிமேல் நான் எது பண்ணாலும் உங்களை நான் கேட்டே பண்ணுறேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அம்மம்மா, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காரு. இல்லைங்க கொஞ்சம் என்ன கொஞ்சம் அமைதியாக விடுங்க, நான் கொஞ்சம் தனியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. சரிங்க அம்மம்மா, நீங்கள் தனியாகவே இருங்க, நான் போகிறேன் எழுந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே முரளி போகிறாரு. முரளி அப்படியே டென்ஷனாக போகிறாரு. போயிட்டு அப்படியே கார்டனில் நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம், எதுக்காக இந்த அம்மம்மா இவ்வளோ கோவமாக இருக்காங்க, ஐயோ கடவுளை எப்படியாவது சமாதானப்படுத்தணும், இல்லைன்னா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன அஞ்சலியை சமாதானப்படுத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஆனால் அவங்க சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல, எனக்கு கோவம் தான் வருது, அதனால நான் எழுந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம், நீ பண்ணது என்ன சாதாரண விஷயமா, இருக்கிற மொத்த நகையும் கொண்டு போயிட்டு விற்று இருக்க, அப்போ கோவம் வரதானே செய்யும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நான் என்ன அத்தை பண்ணுவேன், உங்களுக்கு எல்லாமே தெரியும், என்கிட்ட அந்த ரவுடி பணம் கேட்குறான், மிரட்டுறான், எல்லாம் உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்கிறான், இப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு எந்த வழியுமே கிடைக்கல, எங்கே பணம் கேட்டாலும் கிடைக்கல, அப்போ நான் என்ன தான் பண்ண முடியும், அதனால தானே இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது கூட நீங்கள் கொடுத்த ஐடியா தானே அப்படின்னு சொல்கிறாரு முரளி.
கரெக்டு தான், நான் தான் இந்த ஐடியாவை கொடுத்தேன். ஆனால் இப்படி மாட்டி மாட்ட விட்டானே அவன். அந்த ரவுடி கிட்ட நீ சொல்ல வேண்டியது தானே, நீ மாட்டினா கூட என் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ தான் பண்ணுன்னு அழகாக சொல்லி மாட்டி விட்டுட்டு அவன் போயிட்டான். இப்போ நீ தானே மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. நானும் இதை எதிர்பார்க்கல அத்தை, இவன் இப்படி மாட்டி விடுவான்னு எனக்கும் தெரியாது. ஆனால் இவன் எப்படியாவது தப்பிச்சு போயிடுவான்னு தான் நான் நினச்சேன். அதுக்குள்ள இந்த அபி ராகவ் எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிப்பான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி விடு, நாம எது பண்ணாலும் கடைசியில் ஏதாவது ஒன்று சொதப்ப தான் செய்யுது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி இப்போ நீ அஞ்சலி எப்படியாவது சமாதானப்படுத்து, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, சும்மா கொஞ்சம் நல்லா பேசினாலே அஞ்சலி சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு முரளி. சரி, ஆனால் இவங்க ரெண்டு பேர் பாரு என்னென்ன பிளான் போட்டு எப்படி பிடிச்சிருக்காங்க பாரு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, நல்ல வேளை அவன் பாரு என் பேரை சொல்லாமல் விட்டான். என் பேரை மட்டும் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்னு தெரியும்ல. ஏற்கனவே என் வீட்டுக்காரர் என்னை வெளியே பிடிச்சி தள்ளிட்டாரு. அதுவும் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அந்த திருடன் என்னை பார்க்கல போல இருக்கு. ஒருவேளை அவன் பார்த்துருந்தா கண்டிப்பாக என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டு போயிட்டு இருப்பான் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமா அத்தை, நீங்கள் சொல்கிறது என்னவோ கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? அவன் இன்னும் முப்பது லட்ச ரூபா பணம் கேட்குறான், இல்லைன்னா மறுபடியும் வந்து சொல்லிடுவேன்னு சொல்கிறான். அவ்வளோ பணத்தை நான் எப்படி போய் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அப்பா இந்த இருபது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயாச்சு. இன்னும் முப்பது லட்சன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கொஞ்சம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னா கூட யார்கிட்டயாவது கேட்டால் தருவாங்க. இந்த முப்பது லட்சம் இருபது லட்சம்லாம் யார்கிட்டையும் வாங்க முடியாது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தானே அதை புரியல, எனக்கும் ஒன்றுமே தெரியல. நானும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் பணம் கேட்டால் கூட இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க கூட ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபானா உதவி பண்ணுவேன்னு சொல்கிறாங்க, முப்பது லட்ச ரூபானா தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியல, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. சரி பாரு என்ன பண்ண முடியும்னு பாரு, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, நல்ல வேளை அவன் மட்டும் என் பேர் சொல்லலை, இந்நேரம் இந்த வீட்லேயே இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நினச்சிக்கிட்டே அப்படியே போகிறாங்க. முரளி யோசிக்கிறாரு, எப்படியாவது இந்த அபிராகவ் ரெண்டு பேரை பிரிக்கணும்னு நினச்சா ஆனால் அது முடியவே மாட்டுது. ரெண்டு பேரும் அப்படியே அன்னோனியமாக இருக்காங்க. அந்த திருடனை பிடிக்கும் போது கூட அவ்வளோ ஒரு பாசமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கு, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. முரளி அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவனுங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எதுக்குடா, எதுக்காக நீங்கள் மாட்டினா என் பேரை எதுக்காக சொன்னீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம் பின்ன வேற என்ன பண்ணுவோம், நீங்கள் தானே என்னங்க எங்களை எடுக்க சொன்னீங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை அடித்து என்ன இப்போ என்ன பேசுகிறாங்க, போலீஸில் பிடிச்சி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஏன் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அப்படியே களி தின்னணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கேட்குறாரு. என்னதான் இருந்தாலும் என் பேர் எதுக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் பின்ன நகை பாக்ஸ் மட்டும் இருக்குது, நகையை காணும் எங்கன்னு சொல்லிட்டு எங்களை போட்டு அடிக்கிறாங்க. எங்ககிட்ட நகையும் இல்லை, நாங்கள் என்ன பண்ண முடியும், அந்த நகையெல்லாம் நீ எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, என்னை மாட்டி விட்டுட்டு போயிட்டியே, இப்போ நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதெல்லாம் உன் பிரச்சனை, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி அப்படியே ஃபோனை வைக்கிறான். அப்படியே டென்ஷனாக இருக்காரு முரளி. என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க, என்னை பற்றி தப்பாக சொல்லி விட்டுட்டு போயிருக்கானுங்க. ஏற்கனவே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும், அபி, அனு, ஆகாஷ் எல்லாருக்குமே தெரியும்.
இப்போது இந்த இந்த அஞ்சலி மட்டும்தான் ஏதோ என்னை கொஞ்சம் நம்பிக்கிட்டு இருக்கிறது. அந்த நம்பிக்கையை வச்சிருந்தா மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருக்கவே முடியும். ஆனால் இவனுங்கெல்லாம் சேர்ந்து உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு என் பேர் அப்படியே டேமேஜ் ஆக்கிட்டானுங்க. அதுவும் இப்போ அஞ்சலி அஞ்சலிக்கு வந்து என் மேலே ஒரு மாதிரி ஒரு மாதிரி சந்தேகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்ருக்காரு. எப்படியாவது அடிக்கடிக்கு போயிட்டு அஞ்சலி கிட்ட பேசணும், பேசி சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. அப்படியே போகிறாரு. அஞ்சலி அங்கே நின்றுட்டு இருக்காங்க. என்ன மாமா என்கிட்ட இன்னும் நீங்கள் பேச மாட்டீங்களா, என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு அந்த நகைலாம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, அந்த ஒரு ஒரு நகையும் நான் பார்த்து பார்த்து எடுத்தேன். அதுவும் என் தம்பி எனக்காக ரொம்ப ரொம்ப ஆசையாக வாங்கி கொடுத்தது. அதை நான் ரொம்ப ஞாபகமாக வச்சுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. புரியுது அஞ்சலி, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. ஏதோ என்னோடய சுச்சுவேஷன், எனக்கு நேரம் சரியில்லை, தெரியாமல் எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்காக நீங்கள் என்னை வெறுத்துடுவீங்களா, என்கிட்ட பேசாமல் இருந்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. ஐயோ இல்லைங்க இல்லைங்க, நகை பணத்தை விட நீங்கள் தான் எனக்கு முக்கியம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்க தானே செய்யும். ஏன்னா அந்த நகை எல்லாமே ரொம்ப ஆசைப்பட்டு நான் வச்சுருந்தேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னை நம்புங்க, கண்டிப்பாக அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நானே கூட்டிகிட்டு போய் என் கையால் உங்களுக்கு அந்த மாதிரி நான் நகை வாங்கி தரேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க, அதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா நீ கடையை வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்கிறாங்க. ஆமாக்கா இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படியே இருந்தால் எப்படிங்க, நம்ம கடையை திறக்கணும்ல, ஒரு நல்ல நாள் போய் பார்த்துட்டு வாங்க, அன்னைக்கே நம்ம கடையை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. ஆமாம் பார்வதி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இங்கே பாரு சிவராமா, நீ போயிட்டு ஒரு ஐயர்கிட்ட போய் ஒரு நல்ல நாளாக பார்த்து குறிச்சிட்டு வா, நம்ம அன்னைக்கே கடையை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் போயிட்டு ஐயரை பார்க்குறேன் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. இங்கே பாரு, கடை திறப்பு திறக்கிற அன்னைக்கு போயிட்டு அபி எல்லாரையுமே போயிட்டு வீட்டில் நீ கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா மூணு பேருமே போயிடலாங்க்கா, போயிட்டு லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்லிட்டு நம்ம வரலாம், எல்லாருமே சேர்ந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்ந்து நீ துணியெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அப்படியாக்கா? ஆமாம், எல்லாருக்குமே அந்த மாப்பிள்ளை பொண்ணு எல்லாருக்குமே நம்ம வந்து துணி எடுத்து கொடுக்கணும், கொடுத்து முறையாக நம்ம கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா, நீ சொன்ன மாதிரியே நம்ம உங்களுக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்துடலாம், அது ஒரு நாள் போயிட்டு நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. சரி நான் இப்பயே போயிட்டு அந்த வேலையை எல்லாமே நான் பார்க்க ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்பா எனக்கு இப்போ தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகவ் மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா இந்நேரம் இந்த கடையை வாங்கியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்கிறாங்க. ஆமாம், மாப்பிள்ளை தான் நான் கரெக்டான டைமுக்கு வந்து அந்த பணத்தை காப்பாற்றி கொடுத்தாரு. இன்றைக்கி அந்த கடையை வாங்கி இன்றைக்கி திறக்க போகிறேன்னா அதுக்கு காரணமே அபியோட வீட்டுக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க, அதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. பார்வதி நீ சொல்கிறது ஒரு வகையில் கரெக்டு தான். நம்ம இதெல்லாம் போயிட்டு அபிக்கிட்ட சொன்னால் அபி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா, நம்ம போயிட்டு அபிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நேரில் போய் கூப்பிடலாம் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. சரி நீ சொல்கிற மாதிரியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அபியோட அப்பா போகிறாரு.
போயிட்டு ஐயரை பார்க்குறாரு. பார்த்துட்டு இங்கே பாருங்கள், கடை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், அதுக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து குறித்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐயரும் அதை வாங்கி அப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, ஆ இதில் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குது, உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ இந்த நாளே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. இந்த கடை வந்துட்டு இன்னும் நல்லா வருமா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா கேட்குறாரு. நல்லா வரும், ரொம்ப நல்லா வரும், வருவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபியோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே அந்த டேட் எல்லாமே குறிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வரும்போது யோசிக்கிறாரு, சரி நம்ம அபிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. அபியும் ஃபோனை பார்த்துட்டு எடுக்கிறாங்க. சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா கடையை வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் கடையை திறந்துடலாம்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆ நல்ல காரியம் தானேப்பா, செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இல்லைம்மா இப்போ தான் வந்து ஐயரை பார்த்தேன், ஒரு நல்ல நாள் பார்த்து நான் குறிச்சிருக்கேன், நான் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக வருவோம்ப்பா, எல்லாமே ச சந்தோஷமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் நேரில் வரேன், வந்துட்டு எல்லாருக்கும் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து லக்ஷ்மி அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லி நேரில் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்கப்பா, சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ், கடை வேறு ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே ராகவ் தம்பிதம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. கரெக்டான நேரத்துக்கு அவர் வந்ததுனால தான் இன்னைக்கு கடையை திறக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா அபிக்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அபியும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.